எல்லாருக்கும் புது வருஷ வாழ்த்துக்கள். Happy new year. ஜப்பானில் புது வருஷத்தில் நான் புது வருஷத்தை வந்து எப்படி கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸ்பெஷலாக இன்றைக்கி நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது வந்துட்டு food, ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த நியூ இயரில் வந்துட்டு அவங்க வந்து 3 நாளைக்கு சமைக்கவே மாட்டாங்க. ஸோ அப்படின்னா இந்த 3 நாள் என்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒசைச்சி ரியோரி. அதான் இந்த இப்போ நான் ஃபோட்டோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இதான் வந்து ஒசைச்சி ரியோரி. இதான் வந்து சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு நிறையா ஐட்டங்கள் வந்து குக் பண்ணி 3 அடுக்காக வச்சுட்டு எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கு தகுந்த மாதிரியான அடுக்குகள் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதை வந்து அவங்க செஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு புத்திஸ்டோட ரிலீஜனுக்கு புத்த மதத்தோட கனெக்ட் ஆகியும் இருக்குது. ப்ளஸ் லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல உடல் நலத்தோடு இருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு குடும்பங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், நிறையா குடும்பங்கள் உருவாகணும், ப்ராஸ்பரிட்டி. அதுக்கப்புறம் வந்துட்டு விளைநிலங்கள் வந்து நல்லா விளைஞ்சி இருக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய நாள் வாழணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது உடல் நலத்தோட எல்லா சந்தோஷமும் பெற்று நிறையா நாள் வாழ்கிறதுக்கான அர்த்தமுள்ள பொருட்கள் தான் வந்து இதில் வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்று என்ன அர்த்தம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு japanese ஃபேமிலி வந்து எனக்கு இந்த ஒசெச்சி ரியோரி கொடுத்தாங்க. எப்பவுமே japanese வந்து ட்ரெடிஷ்னலாக ஏதாவது கொடுக்குறப்ப வந்துட்டு இந்த மாதிரி துணியில் வந்து கட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அது வந்துட்டு இப்போ என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியக்கூடாது, மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. இந்தியாவில் வந்துட்டு துணி மூட்டை கட்டுறப்ப மட்டும் இந்த மாதிரி கட்டி நான் பார்த்துருக்கேன். ஜப்பானில் வந்துட்டு ஒரு பொருள் கொடுக்குறப்ப கூட இந்த துணியில் வந்து இது பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து 2 பாக்ஸ் இருக்குது, 1 2. இப்போ பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி இது வந்து 3 லேயராகவும் 4 லேயராகவும் 5 லேயராகவும் இருக்குது. அதுக்கப்புறம் அதில் போட்டிருக்கிற பொருளை பொறுத்து இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் வந்துட்டு இவ்வளோ ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து இவ்வளோ பெரிய இவ்வளோ நிறைய ஒரு ஐட்டங்கள் வந்து இருக்கும். அதில் வந்துட்டு முக்கியமானது வந்து இந்த பீன்ஸு.
ரெட் பீன்ஸ் மாதிரி இருக்கும், சோயா பீன்ஸ் மாதிரி, மொச்சக்கொட்டை மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் ஜீரால சர்க்கரை பாவில் வந்து போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சதுக்குனால இது வந்து இனிப்பாக இருக்கும். இந்த பருப்பு சாப்பிட்டா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக உடல் வலிமைக்காக இந்த பருப்பு சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு மூங்கிலுடைய வேர் பகுதி, நிறைய வாழணும், நிறைய நாள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக. இது வந்துட்டு முள்ளங்கியும் இல்லை, அதுக்கப்புறம் மேரக்காய் அப்படிமா அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். அது வெள்ளை கலரில் நம்ம இந்தியாவில் வந்து இது இல்லை, எனக்கு தெரியல. இப்போ இது வந்து முள்ளங்கியும் கேரட்டையும், முள்ளங்கி வந்து சின்ன சின்னதாக சீவி வினிகரில் ஊற வச்சு வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு ஜப்பனீஸோட அந்த இது வெள்ளை கலரும் ஒயிட்டாக இருக்கும் இல்லைங்களா, அது சூரியனுக்கு தகுந்த மாதிரி. இன்னொன்று வந்துட்டு கோம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து உடலுக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் இந்த பச்சை கலரு மாமையும் பருப்பும் வந்துட்டு அதே மாதிரி தான் இருக்கும். இது வந்துட்டு அந்த சக்கரவள்ளி கிழங்கு இல்லை, உருளைக்கிழங்கு இல்லை, ஒரு மாதிரி இந்த சாப்பிட்டோம்னா வாய்க்கூட நாக்கு கூட மரத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஒரு கிழங்கு. அது எனக்கு பேர் இப்போ ஞாபகம் வர மாட்டேங்குது. இதுவும் வந்துட்டு உடல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக சாப்பிடக்கூடியது. அதுக்கப்புறம் மீட்டு, முட்டை வந்துட்டு புரோட்டீன், அந்த உடம்பு வலிமையாக இருக்கிறதுக்காகவும் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் கலர், இது வந்து மீன் முட்டை இருக்கும். இதுவும் ப்ராஸ்பெக்டிக்காகவும். இது வந்து இந்த மத்தி மீனோட சின்னது நெத்துலி மீன், உடம்பு நல்லதுக்காக அப்படின்னு வைக்கிறோம். அதாவது ஃபஸ்ட்டு பார்ட்டு இது எல்லாமே வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி உடம்பு வலிமையாக இருக்கிறதுக்காகவும் நிறைய நாள் வாழக்கூடிய இந்த முள்ளங்கி மூங்கில் எல்லாமே நிறையா நாள் வாழும். அப்புறம் இந்த முட்டைகள் எல்லாமே வந்துட்டு ப்ராஸ்பரிட்டி வந்து குறிக்கும். அது அடுத்த சங்கதிகள் வந்து கொடுக்கறதுன்னு சங்கதிகளை வந்து குறிக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இருக்குது. இப்போ அந்த ரெண்டாவது பாக்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்தரலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்துட்டு இந்த ஒவ்வொரு லேயராக அவங்க வந்து வச்சுருப்பாங்க. முதல் லேயர், ரெண்டாவது லேயர், மூணாவது லேயர் அப்படின்னு சொல்லிட்டு. குளிர்காலம் அப்படிங்கிறதுனால இது வந்து கெடாது. இப்போ இருக்கக்கூடிய அந்த டெம்பரேச்சருக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
எவ்வளோ இது வேணுமோ அது மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ அதுக்கப்புறம் இது வந்து சூடு பண்ண மாட்டாங்க. இது வந்து எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சுருவாங்க. ரைஸ் மட்டும் வேக வச்சு இந்த ஒனிகிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ரைஸ் பால் அந்த மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். சுடுதண்ணி மட்டும் போட்டு இப்போ இந்த மொச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நான் மறுபடியும் இன்னொரு வீடியோ 2 வாரம் கழித்து நான் போடுறேன். மொச்சி செய்வாங்க. இந்த மொச்சி வந்து இவங்க முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு மொச்சி எடுத்து சுடுதண்ணியில் போட்டாங்க அப்படின்னாங்கன்னா ரைஸுக்கு ஈக்குவல் ஆயிரும். வாங்க ரெண்டாவது இதை பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுல வந்துட்டு அதே மாதிரி முட்டை ரோல் இருக்குது. அதுக்கப்புறம் மீட்டு, ப்ரோட்டீனுக்காக வந்து மீட் வச்சுருக்காங்க. எபி வந்துட்டு ப்ரான்ஸ் வந்துட்டு நிறையா நாள் வாழக்கூடியதாகவும் நிறையா குட்டிகள் போடுறதுனாலையும். அதுக்கப்புறம் சீத்தாக வந்து மஷ்ரூம், ரெங்கோன், அப்புறம் இது வந்து உடம்புக்கு நல்லதாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் தான். அது என்னென்னு பேர் வந்துச்சு. அப்புறம் இது வந்து காய் தான். காய்னா ஷெல், அது வந்து நிறையா நாள் வாழக்கூடியதுக்காகவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாவும் அது ஒரு வகையான கிழங்கு தான். இந்த எக் ரோல் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ இது வந்து ஃபிஷ்ஷோட அந்த இது வேஸ்டெல்லாம் வந்து நல்லா ஆவியில் வேக வச்சு பொடி பண்ணி மறுபடியும் ஸ்டீம் பண்ணி இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது வந்து நிலாவை அரைவாசி பாதி நிலாவை குறிக்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சட்சுமாய்மோ சக்கரவள்ளி கிழங்குடைய பேஸ்ட் ஸ்வீட்டுக்காக இனிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து ஊரை பொறுத்து வந்து மாறுபடும். ஒவ்வொரு ஊரில் அந்த ஊரில் என்னென்ன கிடைக்குதோ அதை வச்சுருப்பாங்க. இப்போ நான் இருக்கிற ஊரில் வந்து அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து இங்கே ரொம்ப ஃபேமஸ், அதனால் இது வச்சுருக்காங்க. ஸோ இப்போ எனக்கு கொடுத்துருக்கிறது வந்து இப்போ நாங்கள் இங்கே 2 பேர் இருக்கோம். 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 3. இப்போ ஏன்னா போன இப்போ நீங்கள் யூடியூப்பில் வேணாலும் செக் பண்ணி பார்த்தீங்கனாலும் இருக்கும், இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாம் இருக்கும். அதேமாதிரி சின்சான் அந்த ட்ராமாலையும் வந்து புது வருஷத்தை கொண்டாடுறப்ப இதெல்லாம் வச்சு பார்த்துருப்பாங்க. நீங்கள் அந்த ட்ராமாவில் பார்த்துருந்தாலும் இந்த மாதிரி இருக்கக்கூடும். ஸோ ஆனால் இதில் வந்துட்டு சூடு பண்ண மாட்டாங்க, ரொம்ப மைல்டாக இருக்கும், கெடாது, 3 நாள் வச்சு சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரியான இது வந்து japanese ட்ரெடிஷ்னல் சாப்பாடு நியூ இயருக்காக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இன்னொரு வீடியோவில் வந்துட்டு நியூ இயர் என்னென்ன ஸ்பெஷல், என்னென்ன கேம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாங்க மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.